Hello dudes, welcome to something something channel. இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பர் கிறிஸ்பியான ஒரு cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு காலிஃப்ளவரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாகிடக்கூடாது, அதனால கையால் தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து சூடாக்கிக்கலாம். ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமாக அள்ளி போட்டோம்னா எல்லாம் ஒட்டிக்கும், அதனால ஒன்று ஒன்றா இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண cauliflower நல்லா வேகட்டும். இதை நாம் அப்பப்போ கரண்டி வச்சு கிளறி விடலாம். அவ்வளோதான், சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஆயிலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை உருவி இது கூட சேர்த்து அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். இதை நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பாருங்கள், அந்த சவுண்ட்லேயே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த கிறிஸ்ப்னஸ் நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சர்வ் பண்ணாலும் போகாது. அவ்வளோதான், சூப்பரான cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஆனியன் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு சூடான டீயோட சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.